Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல இப்ப கார்ல பிரேக்கும் எந்த இதுவுமே இல்லாத ஒரு கார்ல தானே raghav, முரளி, அஞ்சலி மூணு பேரும் போய்கிட்டு இருக்கிறாங்க. முரளி ராகவ எப்படியாச்சும் தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டுருக்கிறாப்ல. ஆனா வேற வழியே இல்லாம அந்த கார்ல முரளியும் போற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்ப எவ்வளோ நேரம் சமாளிச்சு பாக்குறாப்ல, பிரேக்கு இல்ல அப்படிங்கிறத அஞ்சலி கிட்ட சொல்லாம ஏதேதோ சொல்லி பாக்குறாப்ல raghav. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா உண்மையை சொல்லாம இருக்க முடியல. கார்ல பிரேக் பிடிக்கல அப்படின்னு நம்ம raghav சொல்லிடுறாப்ல. இப்ப இத சொன்ன உடனே நம்ம முரளி வந்து பக்கத்துல அஞ்சலி இருக்கிறத கூட பார்க்காம டோரை ஓபன் பண்ணிட்டு கீழே குதிச்சு தப்பிச்சிடுறாரு. நம்ம raghav மெதுவா கொண்டு போய் ஒரு மரத்துல மோதி நிப்பாட்டி காப்பாத்திடுறாப்ல அஞ்சலிய. சோ அதுக்கப்புறம் நல்லவ மாதிரி முரளி வந்து என்னாச்சு அஞ்சலி என்னாச்சு அப்படி இப்படின்னு நல்லவ மாதிரி பேசுறாங்க. நாங்க ரெண்டு பேரும் கார்ல போய்கிட்டு தானே இருக்கோம், நீங்க எதுக்காக தனியா டோரை ஓபன் பண்ணி குதிச்சீங்க அப்படின்னு raghav முரளி கிட்ட கேட்க, எனக்கு அந்த நேரத்துல என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாப்ல. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா abi raghav கிட்ட தொண தொணன்னு ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா நம்ம raghav அதெல்லாம் கவனிக்கவே இல்லை. என்னாச்சு இந்த ராகவுக்கு இப்படியே இருக்கிறாரே அப்படின்னு அதுக்கப்புறம் சுய நினைவுக்கு abi கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் raghav நடந்ததை எல்லாமே சொல்றாப்ல abi கிட்ட. அபிக்கு பயங்கர கோபம், இதை வந்து முரளி தான் பண்ணிருப்பான் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. இந்த பக்கம் ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம raghav அபிக்காக ஒரு டைமண்ட் ரிங் வாங்கி வச்சுக்கிட்டு எப்படி ப்ரொபோஸ் பண்றது அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்து ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. இத லாவண்யா பார்த்துட்டு பயங்கரமா அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல சுந்தரிக்கு போன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நீங்க தானே சொன்னீங்க ராகவுக்கு abi மேல எந்த விதமான காதலும் வராதுன்னு, ஆனா இப்ப என்னடானா ஒரு டைமண்ட் ரிங்கை வாங்கி வச்சுக்கிட்டு லவர்ஸ் டேவுக்கு ப்ரொபோஸ் பண்றதுக்காக இங்க ஆபீஸ்லயே ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே சுந்தரிக்கு ரொம்பவுமே ஷாக்கிங் ஆயிடுது. அதுக்கப்புறம் நான் ஏதாச்சும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளிகிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. நம்ம இவ்வளவு நாளா பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு இதுவும் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு முரளி ஒரு பக்கம் பயங்கர கோபத்துல இருக்கிறாங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு பிளான போடுறாங்க. ஆனா அது என்ன பிளான் அப்படிங்கறது நமக்கு காமிக்கல, ஏதோ ரகசியமா பேசிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த பக்கம் சுந்தரி என்னடானா பயங்கர நல்லவங்க மாதிரி வந்து டிராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.